புதுச்சேரியில் பட்டப்பகலில் டீ வியாபாரியை ரவுடி கும்பல் வெட்டி படுகொலை செய்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தனிப்படை அமைத்து கொலையாளிகளை தேடி வருகின்றனர். மேலும் கொலையாளிகளை உடனடியாக கைது செய்திட வலியுறுத்தி இறந்தவரின் உறவினர்கள் காவல் நிலையம் முன்பாக சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சாணரப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் நாற்பத்தி நான்கு வயதான பாபு, அவரது மனைவி ராஜலட்சுமி. அவர்களுக்கு இரண்டு மகள் ஒரு மகன் உள்ளனர். இவர் மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள தொழிற்பேட்டையில் உள்ள தொழிற்சாலைகளுக்கு டீ சப்ளை செய்து வந்த நிலையில் இன்று காலை பாபு வழக்கம் போல் தொழிற்சாலைகளுக்கு டீ சப்ளை செய்ய தனது இருசக்கர வாகனத்தில் மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டைக்கு வந்து கொண்டிருந்த போது அவரை பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர்கள் சிலர் அவர் மறைத்து வைத்திருந்த அரிவாள் உட்பட ஆயுதங்களால் பாபுவை சரமாரியாக வெட்டியதில் சம்பவ இடத்திலேயே ரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மேட்டுப்பாளையம் போலீசார் உயிரிழந்த பாபுவின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக புதுச்சேரி கதிர்காம பகுதியில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தொடர்ந்து விசாரணை செய்ததில் பாபுவை முன்விரோதம் காரணமாக பிரபல ரவுடியான புளியாங்கோட்டை ரங்கராஜன் மற்றும் அவரது கூட்டாளிகள் கொலை செய்தது தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் அவர்களை பிடிக்க இரண்டு தனிப்படைகள் அமைத்துள்ளனர். இதற்கிடையே பாபுவை கொலை செய்த கொலையாளிகளை உடனடியாக கைது செய்திட வலியுறுத்தி அவரது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வழுதாவூர் சாலையில் உள்ள மேட்டுப்பாளையம் காவல் நிலைய வாயில் முன்பாக சாலை மறியல் போராட்டம் செய்து தர்ணாவில் ஈடுபட்டனர். அவர்களிடம் வடக்கு கண்காணிப்பாளர் வீரவல்லவன் பேச்சுவார்த்தை நடத்தி கலைய போக செய்தார். மேலும் பட்டப்பகலில் டீ வியாபாரியை கொலை செய்த சம்பவத்தால் அப்பகுதியில் அசாதாரணமான சூழ்நிலை நிலவி வருகிறது. மேலும் கொலை செய்யப்பட்ட டீ வியாபாரி பாபு மீது கொலை மிரட்டல், அடிதடி உட்பட ஐந்து வழக்குகள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.